வணக்கம் உறவுகளே. இது வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. அப்போ வந்துட்டு நான் வந்துட்டு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணல, இப்போ தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்புக்கு வந்துட்டு எப்படி நான் செய்கிற மசாலா அரைக்கிறேங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு ஒரு வடை சட்டியை அடுப்பில் வச்சு அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி அதோட இந்த தக்காளியும் நறுக்கி விட்டு எல்லாத்தையும் ஒன்றா வதக்கணும். அது வதங்கின பிறகு ஒரு கொத்து வந்துட்டு கருவேப்பிலை கொத்து போட்டுக்கிறேன். ஏன்னா கருவேப்பிலை வந்து நம்ம குழம்பு போட்டால் தனியாக தான் எடுத்து வச்சிருவோம், முக்கால்வாசி குழந்தைங்களை எடுத்து வச்சுருவாங்க. இதோட சேர்த்து மசாலாவோட அரைக்கும் போது அது ஃப்ளேவர் அதில் இறங்கிரும். கருவேப்பிலையும் உடம்புக்கு நல்லது, அதனால் நான் அதிலே போட்டு வதக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவு தனி தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அப்புறம் மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு வீட்டில் குழம்புக்கு நம்ம அரைச்சி வச்சுருவோம் பார்த்தீங்களா, அந்த தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். நான் வந்து கடையில் வாங்கின எந்த ஒரு தூளுமே யூஸ் பண்ணல. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். நல்லா ஒரு அஞ் மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரையும் சிம்லேயே வச்சு வதக்கணும். தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டா வ ரொம்ப வதங்கி போய் அடி பிடிச்சிரும். அதனால் நான் வந்துட்டு சிம்லேயே வச்சு வதக்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து ஃபைனாக நல்லா அரைச்சிட்டேன். தேங்காய் வந்துட்டு இளம் தேங்காய்ங்கிறனால நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சாச்சு, எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா புளி வந்துட்டு ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மிக்சியில், அதிலே வந்துட்டு மசாலாலாம் போட்டு தான் சேர்த்து வதக்கி அரைச்சிருக்கோம். அதை மட்டும் போட்டால் போதும், தனியாக எதுவும் மசாலா சேர்க்க தேவையில்ல. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் தாளித்து மசாலா ரெடி பண்ண அதே வடை சட்டியை வந்து அடுப்பில் வச்சு அடுப்பத்தை வச்சு மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய்ங்கிறது ரொம்ப நல்லது. நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன் கூடவே. அதோட வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு உரித்து வச்சுருந்தேன். இது எல்லாத்தையும் அதில் ஒன்றா போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். தக்காளி வந்து நம்ம அதிலே போட்டு வதக்கினால நான் திரும்ப வந்து தக்காளி சேர்க்கலை. ஏன்னா புளி மாங்காய் வந்துட்டு குழம்புல போகிறனால ரொம்ப புளிப்பு அதிகமாகிடுங்கிறதுக்கு நான் அதோட விட்டுட்டேன். திரும்ப தக்காளி சேர்க்கலை. கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல் அந்த மசாலோட கலந்து வச்சுக்க அதையும் எடுத்து ஊற்றி ஒரு மூடி போட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். மீன் குழம்பு வந்துட்டு தண்ணியாக இருக்கிறத விட கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு வந்துட்டு கெட்டியாயிடுச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு அப்படியே சிகப்பு கலரில் வர ஆரம்பிச்சிட்டு பாருங்க. இந்த டயத்தில் தான் வந்துட்டு மாங்காய் போடணும். நான் எங்கள் ஊர் சைடில் வந்துட்டு மீன் குழம்புல வந்து மாங்காய் போட்டு தான் செய்வோம், நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வரையும் வேகட்டும். ரொம்ப வெந்துச்சுன்னா மாங்காய் கரைஞ்சி போயிடும். இது வேகத்தில் நம்ம போய் மீனை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன மீன் வாங்கியிருக்கோன்னா நாட்டு கெண்டை தான் வாங்கியிருக்கிறோம். நாட்டு கெண்டை மீனில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம் மீன் குழம்பு. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை மொதல் நாள் விட மறுநாள் வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி மீன் எதுவுமே நான் வறுக்கலை. எழுநூற்றம்பது கிராம் இருந்துச்சு மீன், எழுநூற்றம்பது எட்நூற்றம்பது கிராம் இருந்துச்சு மீன். நூற்றி எழுபது ரூபா வந்துட்டு வாங்கியிருந்தாங்க. இந்த புயல் காரணமாக மீன் ரேட்லாம் கொஞ்சம் அதிகமானு சொல்லியிருந்தாங்க. நானும் அவங்கள்ட்ட எதுவும் கம்மி பண்ணி கேட்காம சொன்ன விலைக்கு அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். மீன்லாம் கழுவி அப்படியே ஒவ்வொன்றா அதுக்குள்ளே போடுறேன். மீன் போடும்போது வந்து அடுப்பு தீ வந்துட்டு அதிகமாக இருக்கக்கூடாது, சிம்மில் வச்சு தான் இருக்கணும். அப்படியே அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு எடுத்தோம்னா சுட சுட மீன் குழம்பு ரெடிங்க. இதில் என்ன ஒரு டிஷ்னால், இப்போ வந்து நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு தான் இந்த மீன் குழம்பு நான் வைக்கிறேன். இது வந்துட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு இல்லை, இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டோம் நாங்கள்.
காலையிலக்கு தான் இந்த சாப்பாடு. இது காலையில் வந்துட்டு சுட இட்லியும் சுட சுட மீன் குழம்பும் வச்சதை அப்படியே லைட்டாக விட்டு சூடு பண்ணிட்டு வெயில வெளில வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மழை கொட்டை கொட்டுன்னு கொட்டுது, புயலுக்கு காற்றும் அடிக்குது எங்கள் ஊரில் கோயம்புத்தூர்லலாம். காலையில் சூடாக இட்லியும் இந்த மீன் குழம்பும் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சுங்க. பாருங்கள், நாங்கள் இதான் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் வந்துட்டு சண்டே ஸ்பெஷல் காலையில் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவை சப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை பார்க்கலாம். நம்மளோட சேனலை வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. யாரெல்லாம் இந்த மாதிரி வந்துட்டு மழைக்கு வந்துட்டு இட்லியில் வந்துட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றது பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இட்லியில் வந்துட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. ஹோட்டல்லையுமே இந்த மாதிரி கிடைக்கும். காலை புயல் அடிக்கிறதுக்கு இதுக்கும் அப்படியே வீட்டில் வேலை முடிஞ்சு வந்தவங்களாம் சூடாக சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா.